Airport moorthy மேலே திருமாவளவன் அவர்கள் எந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கார் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரியும்.
அன்புமணி அழைச்சு கூட்டம் போடுறான். அங்க வந்து மேல் பாதிக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறாங்க. அவன் அழைச்சு இங்க கூட்டம் போட்டு பேசுறான். அவன் பேரு பறையர் சங்கம். இப்ப நீ அவனை அடிப்பியா அடிக்க மாட்டியா? அவனை விரட்டியா விரட்ட மாட்டியா?
திருமாவளவன் அவர்கள் இந்த அளவுக்கு கதறுவதற்கான காரணம் என்ன, இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். பறையர் சமூகத்திற்கான அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறாங்க. அவர்கள் என்னதான் வந்து நாங்கள் தலித் சமூகத்திற்கான பறையர் சமூகத்திற்கான கட்சி கிடையாது, நாங்கள் பொதுப்படையான கட்சின்னு சொல்லி கொண்டாலும் வாக்கு வங்கியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே இவர்களுக்கு பறையர் சமூகம் அதிகப்படியாக வாழக்கூடிய இடங்களில் தான் சீட்டுகள் கொடுப்பாங்க. இவர்களுடைய வாக்கு வங்கியுமே அந்த பறையர் சமூகமாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது வரைக்கும் போட்டியே இல்லாமல் திருமாவளவன் அவர்கள் அந்த களத்தில் வந்து இருந்தாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவினுடைய கூட்டணியில் vck இடம்பெற்று இருப்பதனால் அந்த பறையர் சமூக மக்களுக்கான அரசியலை திருமாவளவன் அவர்கள் தீவிரமாக முன்னெடுக்கலை. அதன் காரணமாக அங்கே ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த இடத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நிரப்புறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பல இடங்களில் திருமாவளவன் அவர்கள் பட்டியலின சமூக மக்களினுடைய உரிமைக்காக நின்றிருக்க வேண்டிய இடத்துல அப்படி மௌனமாக கடந்து போகக்கூடிய சூழலில் அது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அதை துணிச்சலாக வந்து கேட்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், இல்லை பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய பல அநீதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து வெளிப்படையாக ஆளும் தரப்பிற்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல திருமாவுக்கு பதில் இந்த இடத்துல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க. பெரிய அளவில் கட்சி கட்டமைப்பு இல்லை என்றாலும் புரட்சி தமிழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்க. இருந்தாலும் vck அளவிற்கான ஒரு கட்டமைப்பு உள்ள ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சியாக இல்லாவிட்டாலும் ஒரு தனி மனிதனாக ஊடகங்களில் பறையர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக தொடர்ச்சியாக வலம் வந்து கொண்டிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல பாமக மற்றும் நாம் தமிழர் போன்ற கட்சிகளோடு மிகவும் நட்புணர்வோடு அவர் வந்து இருக்கார் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பதினெட்டாம் தேதி பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு அப்படிங்கிறத ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இது வந்து மற்ற சமூகங்களிடையே நம்ம வந்து ஒற்றுமையாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக அந்த மாநாட்டில் பேசுவாங்க. மேலும் பறையர் சமூகத்தினுடைய சில முக்கியமான பிரச்சனைகள் குறித்து அதில் பேசுவாங்க எதிர்பார்க்கப்படுது. இதே வருடம் கடந்த இரண்டாம் மாதம் இருபதாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி பாமக மற்றும் இதர கட்சிகள் சேர்ந்து நடத்தினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களும் கலந்து கொள்றாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் கலந்து கொள்றாங்க வள்ளுவர் கோட்டம்ல. அதே மாதிரி இரண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்தில் வன்னியர் சங்க மாநாட்டிலையும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசுறாரு. அந்த தலைப்பு வந்து சமய சமுதாய நல்லிணக்க மாநாடுங்கிறது அதுக்கு பேரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பறையர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இங்கே வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசியிருப்பாரு. ஸோ ஒரு வன்னியர் சங்க மாநாட்டில் ஒரு நான் ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லும்போது அங்கே இருந்த மக்கள் எல்லாமே அந்த அளவுக்கு கைத்தட்டி ஆரவாரம் செய்து இவருக்கான வரவேற்பு கொடுத்திருப்பாங்க.
இந்த மாநாட்டில் ஒரு பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக
ஸோ அதுவே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பிற சமூகங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பறையர் தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாறாம் தேதி திருப்போரூரில் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிற கோரிக்கையை மிகப்பெரிய அளவில் பேரணியாக முன்னெடுத்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். அந்த பேரணியில் கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி மேடையிலே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பல்வேறு விஷயங்கள் பேசினாங்க. நாமெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற அடையாளத்தில் இருந்து ஒரு பறையர் சமூக பிரதிநிதியாக அந்த இடத்துல வந்து பேசியிருப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதே மாதிரி மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க அப்படிங்கிற பிரச்சனையை வந்து மையப்படுத்தி வச்ச போராட்டத்தையும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. ஸோ இப்படியாக நாம் தமிழர் கட்சியோடும் சரி, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோடும் சரி ஒரு இணக்கமான போக்கில் வந்து அவர் வந்து என்ன பயணிக்கிறாரு. மேலும் ஆளும் தரப்பிற்கு எதிராக சீரிய அரசியலை முன்னெடுக்கிறார். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் கிட்ட ஒரு வீக்னஸாக நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அவர் வந்து திமுகவோட கூட்டணியில் இருப்பதனாலேயே வந்து பல்வேறு பிரச்சனைகளை மௌனமாக போகக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அந்த இடத்தை வந்து நிரப்பக்கூடிய நபராக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ ஆளும் தரப்பை எதிர்த்து துணிச்சலாக வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராகவும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்கிறார். ஸோ நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது திருமாவளவன் அவர்களுடைய கோபத்திற்கு இதுதான் காரணமாக இருக்குமோங்கிற கேள்வி நமக்கு வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து பாமக அன்புமணியை வைத்தெல்லாம் வந்து கூட்டம் போடுறீங்க, இதெல்லாம் வந்து சனாதனத்திற்கு துணை போகக்கூடிய செயல் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் கொந்தளிக்கிறாங்க. கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பதினோரு காலகட்டங்களில் திருமாவளவன் அவர்களே பாமகவோடு கூட்டணியில் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணியில் பாமகவும் ஒரு ஒரு அங்கம் வகிச்சாங்க, விசிகவும் ஒரு அங்கமாக இருந்தாங்க. ஸோ அந்த கூட்டணியில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட எப்படிலாம் உரையாடினாங்கன்ற மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியோடலாம் பல விஷயங்கள் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோக்கள் இன்றளவும் சமூக வலைதளங்களை தேட நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அப்போ நீங்கள் சனாதனத்தோட சமரசம் பண்ணிக்கிட்டீங்க நம்ம சொன்னால் கரெக்டாக இருக்குமா? அப்போ அவர் சொன்ன நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொது நலனுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் கூட்டணி வச்சோம். இன்னும் திருமாவளவர்கள் சொன்ன வார்த்தையை நம்ம அப்படியே சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய கையில் காயங்கள் இருக்குது, உங்களுடைய கையில் ரத்தக்கரை இருக்குது, இருந்தாலும் நம்மளோட இணையரும் ஒரு பொது நோக்கத்திற்காக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
போதே சொன்னேன், என்னுடைய உடலில் காயங்கள் இருக்கின்றன, அவருடைய கையில் ரத்தக்கரை இருக்கிறது, இருந்தாலும் தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் ஈழத்திற்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகள் கைகோர்க்கிறதுன்னு சொன்னேன்.
அப்போ ஒரு சமூக நல்லிணக்கம், ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்புக்காக இரண்டு சமூகங்களும் ஒன்று சேர்றது அப்போ உங்களுக்கு சரியாக இருந்துச்சு. அதே விஷயத்தை வந்து இன்று உங்களை தாண்டி இன்னொருவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கோபம் வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் அந்த இடத்துல முன்வைக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் தாண்டி எதிர்கட்சிகளால் பெருமளவு வந்து விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. குறிப்பாக இந்த விமர்சனங்களை vck தரப்பினர் எப்படி திருப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் ஒரு பறையருங்க, அதனால தான் உங்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு வன்மம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அது நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வன்னியர் மாநாட்டில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசும்போது எந்த அளவுக்கு கைத்தட்டல் வந்துச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் தமிழர் கட்சி மேடையில் நான் ஒரு பறையர் அப்படின்னு சொல்லும்பொழுது எந்த அளவிற்கு ஆரவாரம் செய்து மக்கள் வரவேற்காங்கன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் என்ன சமூகம் சார்ந்த தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன அரசியல் முன்னெடுக்கிறீங்க, ஆளும் தரப்பிற்கு எதிராக, அநீதிக்கு எதிராக நீங்கள் என்னெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் மக்கள் கவனிக்கிறாங்க. ஸோ அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இன்று அந்த பறையர் சமூக மக்களிடையே வந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு சோரம் போன தலைவராக தான் பார்க்கப்படுறாரு. ஏன்னா பல பிரச்சனைகளில் மௌனம் காக்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு மாற்றாக களத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ரொம்ப தீவிரமாக பல விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாரு. மேலும் திருமாவளவன் அவர்களே எக்ஸ்போஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி எங்களுடைய சமூக தலைவரே வந்து சரியாக செயலாற்றவில்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரியான காரணங்களால தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல்லாம் வந்ததாக அவரே நாம் தமிழர் கட்சி மேடைகளிலே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வெளியே இருந்து பார்க்கும் பொழுது ஒரு அடுத்த கட்டமாக அந்த சமூக மக்களை வந்து அரசியல் படுத்துவதற்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய செயல்பாடுகள் தான் vck மற்றும் திருமாவளவன் அவர்களுடைய கோபத்திற்கு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்புறோம்.